நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அந்த பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப அருமையா இருந்தது. மாப்பிள்ளை அழைப்பு அன்னைக்கு கூட இதையே மறக்காம செய்ய சொல்லிடுங்க.
நிச்சயமா. ஒருவேளை உங்களுக்கு வேற ஏதாவது ஆட் பண்ணணும்னா சொல்லுங்க.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. என்ன நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? நாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா இருந்தா அதனால என்ன? நாங்க தேவையில்லாம உங்களுக்கு பாரத்தை ஏத்திக்கிட்டே இருக்க மாட்டோங்க.
இவரை பாத்தியாடா, இவருக்கு ரொம்ப உயர்ந்த உள்ளம். 5 லட்சம் போய் சேர்ந்திருக்கோம்.
இல்ல சித்தப்பா, அது வந்து 3 லட்சம் தான் கொடுத்துருக்கோம்.
இல்ல, அது வந்து மிச்சம் 2 லட்சம் நாளைக்கே வந்து சேர்ந்துரும். அது ஒண்ணு இல்ல, சுல்தான்பூர்ல இருந்து பேங்க் மூலமா பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்ல, அதான் லேட் ஆகுது.
பரவாயில்ல, இருக்கட்டும்மா. நாங்க உங்களை தடுக்க தானே இங்க வந்திருக்கோம். நீங்க மிச்சம் அந்த 2 லட்சத்தை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்ல.
அப்படின்னா 3 லட்சமே உங்களுக்கு போதுமா? சொல்லுங்க.
ஆமாங்க, 3 லட்சமே போதும்.
பாத்தீங்களா, நான் தான் அப்பவே சொன்னேனே, ரொம்ப நல்லவங்க இவங்க.
அது ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்கள் பையனுக்கு ஆஃபீஸுக்கு போயிட்டு வர ஏற்பாடு பண்ணி கொடுத்தா போதும். இல்லை இல்லை, அவன்கிட்ட ஏற்கனவே ஸ்கூட்டர் இருக்கு. ஆனால் அதில் பாருங்க, நேற்று எங்கள் ஏரியாவில் ஒரு பையன் ஸ்கூட்டரில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுலேருந்து என் பொண்டாட்டி ரொம்பவே பயந்து போயிருக்கா.
அதுவும் இல்லாம உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும், ஸ்கூட்டர்ல போயிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப ஆபத்தான விஷயம்.
ஒன்றும் இல்லை, நீங்கள் என் பையனுக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துருங்க.
ஆ,
காரா?
காரா?
இல்ல இல்ல, நாங்க பெரிய கார் வேணும்னு கேக்கல, சின்ன காரா இருந்தாலும் பரவாயில்ல.
இப்ப வந்து காரை கேட்டீங்கன்னா இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, அது கார் வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமே. கார் விலை என்னன்னு தெரியுமா?
இதை பாருங்க சம்பந்தி, நீங்கள் எப்படியாவது காரை ஏற்பாடு பண்ணி தான் ஆகணும்.
ஆனா சம்மந்தி, கடைசி நேரத்துல நாங்க காரை எங்க இருந்து கொண்டு வருவோம்?
அதெல்லாம் உங்க பிரச்சனைங்க. அதுவும் இல்லாம இந்த காலத்துல ஒரே நாள்ல கார் மட்டும் இல்லங்க, ஏரோப்ளேனே வாங்கிடலாம்.
OMG, 5 lakhs car. பெரியம்மா, இவங்க டௌரி கேக்குறாங்களா? Dowry is illegal.
நீங்க கொஞ்சம் ஜூஸ் ஏதாவது குடிக்கிறீங்களா? இதோ கொண்டு வர சொல்றேன். அது மட்டும் இல்ல, இங்க பாருங்க, நாங்க யோசிச்சு பேசி முடிவை சொல்றோம்.
அப்பா.
இல்லை இல்லைங்க, நாங்கள் நிறைய ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டோம். நாங்கள் புறப்படுறோங்க. அப்புறம் மறக்காமல் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க என்ன. இதை பாருங்க சம்மந்தி, நீங்கள் சொல்கிற பதிலை பொறுத்து தான் நாளைக்கு நாங்கள் மாப்பிள்ளை அழைப்புக்கு வரதை பற்றி யோசிப்போம். அப்போ சரி, நாங்கள் இப்போ கிளம்புறோங்க. வரேங்க.
என்ன பெரியம்மா இதெல்லாம்? ஹரிஷ் அங்கிள் ஆல்ரெடி 3 lakhs கொடுத்துட்டாரு. இப்போ அவங்க கார் கேக்குறாங்க. இது டெஃபினெட்லி டௌரி கேஸ் தான். You all know இல்ல, டௌரி is illegal.
இவங்க உண்மையிலேயே ரொம்ப பேராசை பிடிச்சவங்களா இருக்காங்க. இப்போ கார் வேணும்னு கேக்குறாங்களே.
இல்ல இல்ல, இவங்களுக்கு நம்ம எதுவும் கொடுக்க கூடாது தாத்தா. கல்யாணத்தை நிறுத்துங்க. Let's go to the police right now.
போலீஸா? போலீஸ் எதுக்கு?
எதுக்கா? Let's file the case against them. Dowry கேக்குறாங்கல்ல.
இந்த பொண்ணு என்ன அவ இஷ்டத்துக்கு வளர்றா? ஆலோக், உன் மருமகளுக்கு சொல்லி வை, அவ எங்க விஷயத்துல தலையிட வேண்டாம்.
ஆ.